அடுத்தது சிவபெருமானோட சுரேஸ்வர அவதாரம். இந்த ஒரு இடத்துல சிவபெருமான் இந்திர தேவனா அவதாரம் செய்வாரு. அதனாலதான் இவருக்கு சுரேஸ்வர் என்று பெயர் வந்தது. தன் பக்தர்களை சோதிக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு அவதாரத்தை எடுத்திருக்காரு. சிவபுராணத்துல கூட சிவபெருமான் ஒரு தடவை இந்திரனா தோற்றம் அளிச்சாருன்னு சொல்லுவாங்க. இதன் காரணமாக சிவபெருமானுக்கு சுரேஸ்வர் என்று பெயர் கிடைத்தது. அடுத்தது சிவபெருமான் பிரம்மச்சாரி அவதாரம் எடுத்தாரு. ஒவ்வொரு தடவையும் சிவபெருமான் தான் பார்வதியை சோதிப்பாரு. ஆனா இந்த தடவை பார்வதி தேவி சிவபெருமான சோதிக்கிறாங்க. இருந்தாலும் நம்மளோட ஈசன் அந்த ஒரு சோதனையில ஜெயிச்சிருவாரு. அதனாலதான் இவருக்கு பிரம்மச்சாரி என்று பட்டம் கிடைத்தது. அடுத்தது யக்ஷேஸ்வர அவதாரம். பாற்கடல்ல இருந்து வந்த அமிர்தத்தை பருகியதால் தேவர்கள் ரொம்ப ஆணவத்துல ஆடிட்டு இருந்தாங்க. தேவர்களாயிருந்தாலும் சரி, அசுரர்களாயிருந்தாலும் சரி, குற்றம் செய்தால் குற்றம் என்று சொல்லி தேவர்களுக்கு தண்டனையை கொடுத்தவர் தான் இந்த யக்ஷேஸ்வர், அதாவது சிவபெருமான். அடுத்தது இந்திரனுக்காகவே தனியா சிவபெருமான் ஒரு அவதாரம் எடுக்கிறாரு, அவதூத் அவதாரம். ஒரு தடவை தேவேந்திரன் சிவன் என்று தெரியாமல் படுத்திருக்க ஒரு முனிவரை எந்திரின்னு சொல்லுவாரு. தன்னோட பாதையிலிருந்து விலகி போன்னு சொல்றாரு. இந்திரதேவன் வச்சிருக்கிற ஐராவதம் வாகனத்துக்கு கூட அங்க இருக்கிறது சிவன்னு தெரியுது. ஆனா இந்திரனோட ஆணவத்தின் காரணத்தினால் சிவபெருமான இந்திரனால அடையாளம் காண முடியல. இதனால இந்திரன் அந்த ஒரு சித்தரை வாய்க்கு வந்தபடி திட்டுறாரு. உடனே சிவபெருமான் தன்னோட உண்மையான ரூபத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் தேவேந்திரனோட ஆணவத்தை அடக்கி ஒடுக்கினார். இந்திரனின் ஆணவத்தை அடக்குவதற்காகவே சிவபெருமான் அவதூத் என்ற அவதாரம் எடுத்திருக்காரு. அடுத்தது சிவபெருமான் விஸ்வனரா என்ற ஒரு பிராமணனுக்கு கிரகபதி என்ற ஒரு பெயரில் மகனா பிறக்கிறாரு. அப்படி பிறந்த கிரகபதி நர்மதா என்ற நதிக்கரைக்கு அருகிலேயே வளர்றாரு. 9 வயசுலேயே நம்ம இறந்துருவோன்ற விஷயம் நாரதர் மூலியமா கிரகபதிக்கு தெரிய வருது. அதன் காரணமாக காசிக்கு போய் அங்க புனிதமான ஒரு லிங்கத்தை வழிபடுறாரு. அதாவது தன்னைத்தானேயே சிவபெருமான் வணங்குறாரு. அப்ப இந்திரதேவன் தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும்னு கேக்குறாரு. அப்ப கிரகபதி எனக்கு சிவனோட அருள் மட்டும்தான் வேண்டும்னு சொல்றாரு. அங்க இருக்கிறதே சிவன்னு தெரியாம இந்திரதேவன் தன்னோட வஜ்ராயுதத்தை கிரகபதி மேல பயன்படுத்துறாரு. ஆனா கிரகபதிக்கு ஒண்ணுமே ஆகலை. ஏன்னா அவர் தானே தென்னாடுடைய சிவபெருமான். இப்படிதான் கிரகபதி அவதாரம் முடியுது. அடுத்தது சுந்தர்நாத் அவதாரம். இந்த ஒரு அவதாரத்துலதான் சிவபெருமான் பேரழகா காட்சியளிப்பாரு. பார்வதி தேவி சிவபெருமான திருமணம் செய்யறப்பதான் இந்த ஒரு அவதாரத்தை சிவன் எடுக்கிறாரு.
மொத தடவை சிவனை அப்ப பார்வதி பார்க்க போறாங்க. அதுக்கு முன்னாடி சிவனை பார்த்தது கூட கிடையாது. அப்ப ஒவ்வொரு தேவர்களும் வந்துகிட்டே இருக்காங்க. தன்னோட நண்பர்கள்கிட்ட இதுதான் சிவனான்னு பார்வதி ஆசையோட கேட்பாங்க. ஆனா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு தேவர்கள் தான் வருவாங்களே தவிர சிவன் வரமாட்டாரு. இதனால பார்வதி தேவி ஏமாந்து போனாங்க. கடைசியா உடுக்கையோடும் சாம்பலோடும் சிவபெருமான் வராரு. அப்ப பார்வதி தேவி யார் இவங்களனா உள்ள விட்டதுன்னு கேட்பாங்க. அப்பதான் பார்வதியோட நண்பர்கள் சொல்லுவாங்க, இவருதான் நீ விரும்பிய சிவபெருமான். இதை கேட்டோனே பார்வதி மயக்க நிலைக்கு சென்று விடுவார். ஏன்னா தன்னோட கணவன் சாம்பலை அணிஞ்சிருக்கிறதால பார்வதி தேவி மயங்கி போயிட்டாங்க. சிவபெருமானும் திருமணத்துக்கு வர மாதிரியே வரல, பூத கணங்களோடு பயங்கரமா வராரு. அதுக்கப்புறம் பார்வதி தேவியோட தந்தையோட அறிவுரையை கேட்டு சிவபெருமான் மணமகனாக வேடமிட்டார். இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்ததால சிவபெருமானோட 19 அவதாரங்களையும் நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இந்த 19 அவதாரங்களில் எந்த அவதாரம் உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்று கமெண்ட் செய்யுங்கள். பொதுவா கடவுள் எதுக்காக அவதாரம் எடுப்பாருன்னா, அப்பாவி மனிதர்களை காப்பாற்றுவதற்காகவும் தீய மனிதர்களை அழிப்பதற்காகவும். இந்த ஒரு விஷயத்த பெருமாள் மட்டும்தான் செய்வார்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா சிவபெருமானும் இத்தனை அவதாரங்கள் பக்தர்களுக்காக எடுத்திருக்காரு. யார் இந்த சிவன்? 33 கோடி தேவர்களும் எதற்காக சிவனை முழுமுதற் கடவுளாக எண்ணி வணங்குகிறார்கள்? தேவர்கள், அசுரர்கள், யக்ஷர்கள், ராட்சசர்கள் என அனைவரும் சிவனை தான் வணங்கினார்கள். சுடுகாட்டை இல்லமாகவும் புலித்தோலை ஆடையாகவும் கொண்ட இந்த ஈசன்தான் முழு முதற் கடவுளா? ஆதியும் மந்தமும் இல்லாதவன்தான் இந்த ஈசனா? கடவுள் நம்பிக்கை இல்லாதவன்ட்ட போய் நீங்க ஓம் நம சிவாய என்று சொன்னால் நிச்சயமா அவனுக்கு கூட கடவுள் நம்பிக்கை வரும். சிவனோட மந்திரத்திற்கே இவ்வளவு பெருமை இருக்குன்னா சிவனுக்கு எவ்வளவு பெருமை இருக்கும்? உண்மைய சொல்லப்போனா சிவனுக்கும் சிவனோட மந்திரத்திற்கும் வேறுபாடே கிடையாது. சிவம் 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 என இந்த பெயரை கேட்டால் உடலில் உள்ள நாடி நரம்பு தசை என அனைத்தும் சிலிர்த்து போகும். இதற்கு காரணம்தான் என்ன? உண்மையில் யார்தான் இந்த சிவன்? தெரிந்து கொள்ள தயாராக இருங்கள்.
உண்மையில் சிவன் என்றால் கடவுளா இல்ல மனிதனான்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். நிறைய யூடியூப் சேனல்ல சிவனை ஒரு மனிதனா சித்தரிச்சிருப்பாங்க. ஆனா அது முற்றிலும் பொய். மனித பிறவியிற்கு அப்பாற்பட்டவர் தான் இந்த ஈசன். நிறைய பேர் இதை ஏத்துக்க மாட்டாங்க. ஏத்துக்க மாட்டாங்கன்றதை விட அவங்களுக்கு இது புரியாது. சிவன் என்றால் அனைத்து உயிர்களுக்கும் அப்பாற்பட்டவர். அவருக்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை. புரியுற மாதிரி சொல்லணும்னா எந்த ஒரு விஷயத்துக்கு ஸ்டார்டிங் பாயிண்டும் எண்டிங் பாயிண்டும் இல்லையோ அதுதான் சிவன். இதன் காரணமாக தான் சிவபெருமான லிங்க வடிவத்துல நம்ம வழிபடுறோம். நீங்க எந்த கடவுளை எடுத்துக்கிட்டீங்கனாலும் அவங்களுக்கு ஒரு சிலை வடிவம் இருக்கும். ஆனா தென்னாடுடைய சிவபெருமானை மட்டும் லிங்க வடிவத்துல நம்ம வழிபடுறோம். ஏன்னா பிறப்பும் இறப்பும் அற்றவர் நம் ஈசன். புராணத்தில் கூட இதற்கான சான்றிதழ் இருக்கு. பார்வதி தேவியிற்கும் சிவபெருமானுக்கும் திருமணம் நடக்கும் அந்த ஒரு தருணத்தில் பார்வதி தேவியோட ராஜ வம்சத்தை பத்தி பெருமையா சொல்றாங்க. அடுத்தது மணமகன் சிவபெருமான்கிட்ட நீங்க எந்த வம்சம்னு கேட்க, அப்ப உடனே குறுக்கிட்ட நாரதர் விடையில்லா கேள்வி என்று சொல்ல, அதன் பிறகு நாரதர் தன் வீணையில் உள்ள ஒரு நிரம்பை இழுக்க வரும் சத்தமே சிவன் என்று சொல்ல அரங்கம் முழுவதும் அதிர்ந்து போனார்கள். என்ன, இந்த சத்தம்தான் சிவனா என்று கேட்க அதற்கு நாரதரும் பதிலளிக்கின்றார். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் தேவர்களே, சப்தத்திலிருந்து உதித்தவர்தான் இந்த சிவன். இப்படிப்பட்ட இந்த சிவனுக்கு தாயும் இல்லை, தந்தையும் இல்லை. அவருக்கவரே தாய், அவருக்கவரே தந்தை என்று நாரதர் சொல்றாரு. அப்பதான் தேவர்களுக்கு புரியுது சிவனே முழு முதற் கடவுள் என்று. சரி, உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச புகழ் பெற்ற ஒரு மந்திரத்தை சொல்றேன். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. இத திருஞான சம்பந்தர் திருவாசகத்துல எதுக்காக சொல்லணும்? என்னைக்காவது இத நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இதோட அர்த்தம் என்னன்னா, தென் கைலை என்று அழைக்கப்படும் வெள்ளையங்கிரி மலையை ஆட்சி செய்த சிவபெருமானே என் நாட்டிற்கும், அதாவது இந்த உலகத்திற்கே இறைவன் என்று சொல்ல வராரு. இதன் காரணத்தினால்தான் சிவனை கடவுளுக்கு கடவுள் என்பார்கள். அதாவது எல்லா தேவர்களுக்கும் இவரே தலைவர். அதனால்தான் இவரை நாம் மகாதேவர் என்று அழைப்போம். இந்த பூமியில் 18 சித்தர்கள் இருக்கிறார்கள். அந்த 18 சித்தர்களுக்கும் முதன்மையானவர்தான் நம் ஈசன். சிவனை புரிந்து கொள்வதற்கே கோடான கோடி மனித பிறவிகள் நமக்கு தேவைப்படுகின்றது.
சிவனோட உடுக்கையிலிருந்து எழும் ஓம் என பிரணவ மந்திரமே படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல் என அனைத்து தொழில்களுக்கும் சாரமாக விளங்குகிறது. இப்படிப்பட்ட சிவபெருமான புரிஞ்சுக்கணும்னா ஒன்னே ஒண்ணுதான் நம்மளுக்கு தேவை, அதுதான் அன்பு. சித்தன் போக்கு சிவன் போக்கு என்ற ஒரு முதுமொழியை நீங்கள் தெரிந்து கொண்டிருக்கலாம். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, கால் போன போக்கிலோ மனம் போன போக்கிலோ போகக்கூடியவர் இந்த சிவபெருமான் கிடையாது. சிவன் செல்லும் வழி அன்பை மட்டுமே போதிக்கும். இதை தான் திருமூலர் தன்னோட பாட்டுல அன்பே சிவம் என்று சொல்லியிருக்காரு. அதாவது அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார். அன்பும் சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரே என்று திருமூலர் இந்த பாடல் வரிகள் மூலியமா சிவனிற்கும் அன்பிற்கும் உள்ள தொடர்பினை பற்றி எடுத்துரைக்கின்றார். நாம் பிறந்த நோக்கத்தை அடைய வேண்டுமென்றால் சிவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், மிக ஆழமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சிவனை தவிர வேறு எதுவும் உண்மை அல்ல. சிவன் மட்டுமே உண்மையானவன். சிவனை காண வேண்டுமென்றால் எங்கும் அலைய தேவையில்லை, உங்களுக்குள் இருக்கின்றான். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. அதாவது அருட்பெரும் ஜோதியான ஆண்டவனான ஈசனை ஓடி ஓடி அங்கும் இங்கும் தேடுகிறீர்கள். ஆனால் அவர் உங்களுக்குள்ளே கலந்த ஜோதியாயிருக்கின்றார். இதை அறியாதவர்கள் ஓடி ஓடி ஈசனை தேடினார்கள். அதனால் அவர்களோட நாட்களும் கடந்து போயிட்டே இருந்துச்சு. இததான் இந்த பாடல் வரிகள் நமக்கு சொல்லுது. நமச்சிவாயா என்ற அஞ்செழுத்துக்குள்ளே அண்டமாகிய இவ்வுலகம் அனைத்தும் அடங்கியுள்ளது. அது மட்டுமல்லாமல் அகண்டமாகிய ஆகாய வெளியும் அமைந்துள்ளது. சிவனே அனைத்தும். சிவனின் இடது கண்கள்தான் சந்திரன், வலது கண்களோ சூரியன். கையில் சங்கு சக்கரம் கொண்டிருக்கும் மகாவிஷ்ணு மற்றும் மான் மழுவை கொண்டிருக்கும் பிரம்மன். சிவனின் அடிமுடியை காணாமல் தவித்து போனார்கள். அதிலிருந்து தெரிகிறது, என் அப்பனே ஈசனே, நீதான் கடவுள் என்று. இப்படி சிவனை பத்தி நிறைய விஷயங்கள் சித்தர்கள் நம்மளுக்கு சொல்லிட்டே இருக்காங்க. இருந்தாலும் சிவனை புரிந்து கொள்வது இயலாதது என்றும் சொல்லிவிட்டு சென்றார்கள் சித்தர்கள். அவ்வெனும் எழுத்தினால் அகண்டமும் ஏழும் ஆகினாய், உவ்வெனும் எழுத்தினால் உருத்தரிந்த நின்றனை, மவ்வெனும் எழுத்தினால் மயங்கினோர் வையகம் அவ்வும் உவ்வும் அவ்வுமாய் அமர்ந்ததே சிவாயமே. அதாவது ஆ எனும் அகாரம் பரபிரம்மத்தை குறிக்கும். இவ்வெழுத்திலிருந்துதான் 7 உலகங்களும் தோன்றின. உகாரம் எனப்படும் உ எனும் எழுத்து பரபிரம்மம் ஒரு உருவை எடுத்ததை குறிக்கின்றது. மகாரம் எனப்படும் மா எனும் எழுத்து மாயை அல்லது பரபிரம்மத்தின் படைப்பு சக்தியை